அண்டர்ரேட்டட் ஃப்ரீடம் ஃபைட்டர் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. நம்ம வந்து தெருவில் இறங்கி போராடின நிறைய பேர் தான் ஃப்ரீடம் ஃபைட்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய கவிஞர்கள் அவர்களுடைய பாடல்கள் மூலமாக சுதந்திர உணர்வை மக்கள்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க, வே ராமலிங்கம். அவர் தான் எனக்கு வந்து அண்டர்ரேட்டட் ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படின்னு தோணுது. அதே போல் இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா, பகத்சிங் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. பகத்சிங்கை வந்து நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு சுகதேவையோ ராஜகுருவையோ கொண்டாடலை. அவங்களுமே வந்து அவங்களுடைய உயிரை இழந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து அண்டர் ரேட்டட் அப்படின்னு எனக்கு தோணுது.
காந்தி, நேரு மட்டும் தான் ஓவர் ரேட்டட், மற்ற எல்லாருமே அண்டர் ரேட்டட் தான். ஏன்னா சுதந்திரம் என்றாலே ஏதோ காந்தி வாங்கி கொடுத்தாரு, காந்தி வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனையோ பேர் உயிர் தியாகத்தால் வந்தது தான் சுதந்திரம். அதனால காந்தி, நேரு தவிர யாரை நீங்கள் சொன்னாலும் அவங்க அண்டர் ரேட்டட் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நிறைய பேருக்கு இந்த பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனா சமீபத்துல நம்ம பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைகள்லாம் கேட்டிருப்போம். ஆனா இப்போ வந்து நிறைய பேர் மறந்துட்டோம்.
வ உ சி. ஏன்னா விடுதலை போராட்ட வீரராக தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் தெரிஞ்சார். நேஷ்னல் லெவலில் வந்து அவர் தெரியப்படலை. அதனால் வ உ சி.
ஓகே, மூணு பேர் லால் பால் பால்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூன்று பேர் தான் அண்டர் ரேட்டடாக நான் சொல்லுவேன். ஸோ நம்ம அந்த ஃப்ரீடம் அந்த இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது தீவிர தேசியவாதி, மிதவாதி அப்படிங்கிற அப்போல்லாம் ஒரு இரண்டு கான்செப்ட் இருந்துச்சு. ஸோ அதில் இந்த தீவிர தேசியவாதிகளில் இந்த மூணு பேரை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பஞ்சாபினுடைய சிங்கம், ஸோ அந்த மாதிரியான ஒரு பேர்லாம் சொல்லப்பட்டவங்க. ரெண்டாவதாக அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ரொம்ப கடுமையான அந்த இது வாக்குவாதமாக இருக்கட்டும், நிறையா விஷயங்கள் நடந்தது இந்த மூணு பேர் தான்.
அண்டர்ரேட்டட் ஃப்ரீடம் ஃபைட்டர்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு வேலு நாச்சியாரோட பேர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா எல்லாருமே விமன் ஃப்ரீடம் ஃபைட்டரை பற்றி பெருசாக பேசுறதில்ல. அப்படியே பேசினாலும் எல்லாருக்கும் தெரியுறது ஜான்சி ராணி மட்டும்தான். அவங்கள தவிர இங்கே வேலு நாச்சியார்னு ஒரு வீர பெண்மணி போராடி இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும்.
சர்தார் வல்லபாய் பட்டேல். ஏன்னா பல மொழிகளாலையும் பல கலாச்சாரங்களாலும் பிரிஞ்சிருந்த இந்திய மக்களை வந்து ஒன்றா இணைச்சதுக்கு அவர் தான் முக்கியமான காரணம். ஸோ அதனால்
இந்தியன் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல ஞாபகம் வரது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் மேப்பு தான் எனக்கு ஞாபகம் வரும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கிரிக்கெட் டீம். ஏன்னா நம்ம வந்து கிரிக்கெட் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால கிரிக்கெட் டீம் ஞாபகம் வரும். இது போன்ற நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும்.
உலகத்திற்கு அமைதியையும் இந்த சகிப்புத்தன்மையும் கோ எக்ஸிஸ்டன்ஸையும் அன்பையும் போதித்த ஒரு நாடு.
ஸோ பன்முகத்தன்மை.
அந்த ஃப்ளாக்ல இருக்கும் பார்த்தீங்களா அந்த மூணு கலர்ஸ். இப்போ மற்ற கண்ட்ரி எல்லாம் போனோம்னா மெஜாரிட்டியாக ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. பட் ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. அந்த ஃப்ளாக்ல இருக்க மூணு colours.
Unity in diversity.
India அப்படின்னு சொல்லும்போது என்ன நினைவுக்கு வருது அப்படின்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து india விடுதலை வாங்கினாங்க. ஏன்னா அப்போ இருக்கிற மக்கள் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ போராட்டங்களை வந்து பார்த்துருப்பாங்க அப்படின்றது தான் எனக்கு ஞாபகம் வருது.
பெருமை இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்தியாவை பத்தி மற்ற நாடுகள் வச்சிருக்க ஒப்பீனியனா இருக்கட்டும், சமீபத்துல கேட்டுட்டு இருக்கிறத பொறுத்த வரைக்கும் இந்தியானா பெருமை தான்.
இந்தியாவிலேருந்து ஒரு விஷயத்த உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா கல்ச்சரை கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். இங்கே இருக்கக்கூடிய வழிபாடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவேன். ஏன்னா இங்கே இருக்கிற மாதிரி ஒரு கல்ச்சரும் வழிபாடும் வேறு எந்த ஒரு நாட்டிலையுமே இல்லை.
கோ எக்ஸிஸ்டன்ஸ், எப்படி அமைதியாக அனைவரோடும் ஒத்து வாழ்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக கற்றுக்கலாம்.
india உலகத்திற்கு கொடுக்கக்கூடியது அப்படின்னா, ஆல்ரெடி நீங்களே சொல்லியிருக்கீங்க, யோகா குடுத்துருக்காங்க. ஸோ அதே போல சித்த மருத்துவமும் நெறைய உலக நாடுகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ ஒரு கூட்டு குடும்பமா வாழ்றோம் இல்லையா? இப்ப இந்தியாவிலே கொஞ்சம் வந்து இப்ப அருகிட்டு தான் வருது அது. அதை வந்து இந்தியாவும் அதிகப்படுத்தணும். கூட்டு குடும்பமா வாழ்றது அப்படிங்கிறது இனிமே இந்தியாவிலும் அதிகரிக்க வேண்டும். அதை உலக நாடுகள் ஃபாலோ பண்ணாங்கன்னா, அவங்களுமே மகிழ்ச்சியா வாழலாம். எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாம வாழலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
நம்மளுடைய அரசியல் அமைப்பு சொல்லுவேன். இன்னொன்னு வந்து மத்த நாடுகள் கிட்ட நான் பார்க்காத ஒரு விஷயம், ஏதோ ஒரு வகையில ஒரு ஒற்றுமை அண்ட் அந்த லவ் அண்ட் கேர் அப்படிங்கிறது இருக்கும். அத நான் நெறைய இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அத நான் குடுக்கணும்னு நெனைப்பேன்.
இந்தியன் கல்ச்சர் வந்து ஃபேமிலியா வாழ்றது. நிறைய நாடுகள்ல வந்து ஃபேமிலியா வந்து வாழ்றதில்ல. கூட்டு குடும்பமா வாழ்றதில்ல. இந்தியால அதிகமா வாழ்றாங்க. அத வந்து மத்த நாடுகள் வந்து ஃபாலோ
எந்த நாட்டிலுமே இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியால இருக்கு. அது என்னன்னா பன்முகத்தன்மை. இரண்டாவதா சொல்லப்போனா, நம்மளுடைய அந்த அரசியலமைப்பு சொல்லலாம்.
ஒற்றுமைன்னு சொல்லலாம். ஏன்னா இங்க பல ரிலீஜியன் இருந்தாலும் எல்லாருமே மாமா மச்சானா பழகுவாங்க. மத்த கண்ட்ரில எப்படின்னு தெரியல. ஆனா அது நம்ம india கிட்ட மாமா மச்சானா பழகுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை மத்த கண்ட்ரியெல்லாம் கத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஃபேவரட் பேட்ரியாட்டிக் மூவி வந்து லகான்.
கேசரி அப்படிங்கிற ஒரு படம் இருக்கு. அது இருபத்தோரு வாரியர்ஸ், சீக்கிய வாரியர்ஸ் வந்து பத்தாயிரம் ஆப்கான்ஸ்க்கு எதிராக போராடுவாங்க. காரணம், ஒரு வெள்ளைக்காரன் அவங்களை அவமதிச்சிட்டான் என்பதற்காக. எனக்கு Kesari the most favourite movie.
Indian.
Veerapandiya Kattabomman. ஏன் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து நம்ம இந்த மாறுவேட போட்டிலாம் இப்போ கலந்துக்கணும் அப்படின்னா, அந்த மாரியான படங்கள தான் அதிகமா பார்த்து, அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் மாரி நமக்கு ஆயிருச்சு. அதே மாரி இன்னொரு படம் சொல்லணும்னா, ராஜபார்ட் ரங்கதுரை. அந்த படத்துல வந்து சிவாஜி கணேசன் ஒரு நாடக நடிகரா இருப்பாரு. அதுல கடைசியில ஒரு எபிசோடு வரும். அதாவது அந்த பகத்சிங் அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமா ஒரு நாடகம் நடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாருக்கும்.
பாம்பே படம் சொல்லலாம். கடைசியில கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் டச் ஆச்சு.
ஆ எனக்கு ரொம்ப புடிச்ச படம் உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்.
பெரிய அளவுல படம் பார்த்ததில்ல. அதனால நமக்கு படத்த பத்தி தெர்ல.
திராவிட உத்கலல் பங்கா இந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
விந்திய இமாச்சல யமுனா கங்கா.
அ திராவிட உத்கல பங்கா.
ஸோ ஃபேவரட் லைன்னா லைக் எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் வேர்ட் அப்படிங்கிறது அந்த பாரத் அப்படிங்கிற வார்த்தை தான். எனக்கு ட்விட்டரில் கூட போன வருஷம் அதிகமாக நான் பயன்படுத்திய வார்த்தைகளில் ஃபர்ஸ்ட் டாப்ல ஒன்று பாரத் அப்படின்னு எழுதியிருந்தது. எங்கே பாரத் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தாலோ இல்லை கேட்டாலோ எனக்கு கூஸ் பம்ப்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ பாரத பாக்ய விதாத்தா என்று அந்த ஒரு லைன் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட் லைன்.
அந்த திராவிட உட்கல வங்கா.
அந்த எல்லாரும் சொ சொன்னது தான். அ அந்த நம்மளுடைய ஒ ஒட்டுமொத்த இந்தியானுடைய அந்த மேப்பே வந்து அந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. அதனால ஸோ அதுதான் அந்த லைன் தான் எனக்கும் ஃபேவரைட்.
ஃபேவரைட் லைன்னா லாஸ்ட் லைன் தான் சொல்லுவேன். ஜெய ஹே ஜெய ஹே. ஏன்னா வந்து அது விக்டரி அப்படின்ற வார்த்தைய தான் குறிக்கும். இந்தியாவ பொறுத்தவரைக்கும் எதுவாக இருந்தாலும் அது வெற்றிய தான் குறிக்கும் அப்படின்றதுனால எனக்கு அந்த லைன் ரொம்ப பிடிக்கும்.
யூனிஃபார்ம் சிவில் கோடை அமல்படுத்துறது, கட்டாய மதமாற்ற தடுப்பு சட்டத்தை கொண்டு வர்றது, ரொம்ப முக்கியமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவங்களை உடனடியாக வெளியேற்றுவது, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டாப் ப்ரையாரிட்டியாக இருக்கும்.
இங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டம தான் மாத்தணும். ஏன்னா நெறைய பேரு லைக் அவங்களுக்கு பவர் இருக்கு, மக்களுக்காக ஏதாவது பண்ணலான்ற மாரி பண்ண மாட்டேன்றாங்க. அவங்க சம்பாதிக்கிறதுக்காகவும், அவங்க கஜானாவ நிரப்பிக்கிறதுக்காகவுமே பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு பவர் இருந்துச்சு அப்படின்னா, அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டமே மாத்திடுவேன்.
எல்லோருமே தேசிய கொடியை கையில் ஏந்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்டத்த போடுவேன். ஏன் அப்படின்னா, இந்தியால இருக்கக்கூடிய நெறைய பிரிவினைவாத சக்திகள், நாங்க தேசிய கொடிய ஏந்த மாட்டோம். எங்க கட்சிய கொடிய தான் நாங்க கையில ஏந்துவோம் அப்படிங்கிற மாரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த தேச விரோத கருத்தை போக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, அப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பேன்.
நம்ம இந்தியாக்குள்ள இருந்துகிட்டே தேவையில்லாத வேலைகள பண்றவங்க, அந்த மாதிரியான விஷயங்கள வந்து எப்படியாவது குறைக்கணும். அதுக்கான சட்டங்கள வந்து இயற்றணும் அப்படிங்கிற மாரி நெனைப்பேன்.
இந்தியன் சப்கான்டினென்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ஏழு நாடுகள் சேர்ந்து மொத்தம் இந்தியன் சப்கான்டினென்ட்டா இருக்கும். அதெல்லாம் ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணுவேன்.
எஜுகேஷன் சிஸ்டம் தான். ஸோ நிறையா இப்போ பயின்று வரக்கூடிய நிறையா மாணவர்களுக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு பற்றியான அடிப்படை புரிதல் கூட கிடையாத அந்த நிலைமையில தான் இருக்கும். ஸோ இன்க்ளூடிங் தமிழ்நாடு மாணவர்களுக்கும் சரி. ஸோ அந்த அரசியலமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்தியனுடைய அந்த சிஸ்டம் எப்படி இயங்குது, எப்படி அந்த ஒரு பியூரோக்ரஸினா அது எப்படி இயங்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அது புரிஞ்சுக்கிட்டாலே நிறைய பேருக்கு பொலிட்டிக்கலாவும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பை நிறைய மாணவர்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இதாக இருக்கும்.
இந்தியாவில் வந்து நான் ஜாதி மதம் அப்படின்றத ஒழிக்கணும்னு முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வந்து ஜாதி மதம் அப்படின்றத ஒழிப்போம்னு சொல்லி நிறைய பேர் போராடி இருக்காங்க. ஆனால் இன்னுமே இந்த இந்தியாவில் வந்து ஜாதி மதம் ஒழியலை. அதனால என்கிட்ட ஒரு பவர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒழிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன்.
ஒவ்வொரு முறை உலக நாடுகள் மொத்தம் அப்துல் கலாம் அப்படிங்கிற பேரு ஒலிக்கும் போதும் எனக்கு வந்து ப்ரவுடா தான் இருக்கும். சந்திரயான் லான்ச் பண்ணதா இருக்கட்டும், கடைசியா ஆப்பரேஷன் சிந்தூர் வரைக்கும் நெறைய விஷயங்கள்ல பார்க்கும்போது ஒரு ப்ரவுடஸ்ட் இந்தியனா நான் ஃபீல் பண்ணுவேன்.
லாஃபிங் புத்தா, அணுகுண்டு சோதனை. ஸோ அதுதான் ப்ரௌடஸ்ட் மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா சின்ன பிள்ளைலேருந்து நம்ம நம்ம படித்ததும் அதான், லாஃபிங் புத்தா தான்.
சமீபத்தில இந்த ஆப்பரேஷன் சிந்தூர் நடந்ததுல, அதுல வந்து இந்திய ராணுவம் வந்து சிறப்பா செயல்பட்டாங்க அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெருமைய ஏற்படுத்துச்சு.
எனக்கு ப்ரௌடஸ்ட் மொமெண்ட் ஆஸ் அன் இந்தியன்னா இப்போ நான் கண் முன்னாடி பார்த்தது தான் எனக்கு ரொம்ப ப்ரௌடஸ்ட். கேள்விப்பட்டதில் பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பெல்லாம் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும், கூஸ்பம்ஸாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய சமகாலத்தில் நான் பார்த்த வியந்த மெச்சிய ஒரு தருணம் என்றால் ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி தருணம். ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம அவ்வளோ பெரிய ஆப்ரேஷனை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம்னா லிட்ரலி கூஸ்பம்ஸ் தான்.
சந்திராயனை வந்து நிலவுக்கு அனுப்புனதுல வந்து நான் வந்து ப்ரவுடா ஃபீல் பண்றேன்.
ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து ரத்து பண்ணது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஆஸ் அன் இந்தியானா நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன்.
உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் எனக்கு ரொம்ப ப்ரவுடா ஃபீல் பண்ண ஒரு மொமெண்ட்.
ஸோ ராமு தேவர்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில், ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் இருந்தவர் ஒரு பதினெட்டு வயசுலேயே ஐஎன்ஏல ஜாயின் பண்ணவர். ஸோ பதினெட்டு வயசுலேயே அவர் தூக்கு மேடை கொண்டு போனாங்க. தூக்கு மேடை கொண்டு போகும்போது கூட பரவாயில்ல, எனக்கு தூக்கு மேடை தூக்கேந்திரத்தில் வந்து எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, சுதந்திரத்துக்காக என் உயிரை விடவும் தயார்னு சொன்னவர். ஸோ ராமு தேவர் அப்படிங்கிறவர் தான் போஸ்ட். ஸோ அதுவும் எங்கள் ஊரை சார்ந்தவர் தான். So A P J Abdul Kalam.
சுதந்திரத்துக்கு முன் வந்து சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா காந்தியோட ஒரு கொள்கையை வந்து அவர் மதிப்பார். அகிம்சை வழியில போகணும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த வந்து மதிப்பார். ஆனால் ஆயுதங்களை எடுத்து தான் போராட்டம் பண்ணி சுதந்திரம் பெற முடியும் அப்படின்றதுல உறுதியாக இருந்த ஒருத்தர். அவர் சொன்ன ஒரு வாக்கியம் வந்து எனக்கு இன்னமுமே ஞாபகம் இருக்குது. எனக்காக நீ ஒரு சொட்டு ரத்தம் சிந்து, உனக்காக நான் சுதந்திரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்த வாக்கியம் வந்து எல்லா இடங்கள்லையுமே சொல்லிகிட்டே இருப்பார். சுதந்திரத்துக்கு முன்னாடி சுபாஷ் சந்திர போஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுதந்திரத்துக்கு அப்புறம் அப்துல் கலாம்.
சுதந்திரத்துக்கு முன்னாடி சர்தார் வல்லபாய் பட்டேல். ஏன் அப்படின்னா பல சமஸ்தானங்களாகவும் பல மாகாணங்களாகவும் பிரிந்து கிடந்த இந்தியாவை இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முழு நாடாக பார்க்குறோம் அப்படின்னா அதற்கு காரணம் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தான். ஸோ அவரை வந்து ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வாஜ்பாய். வாஜ்பாய் அவர்கள் நிறைய போல்டான மூவெல்லாம் எடுத்திருக்காரு. ஸோ அதனால் வாஜ்பாய் அவர்கள் சுதந்திரத்துக்கு பின்னாடி எனக்கு பிடித்த தலைவர்.
Pre independence doctor Keshav Baliram Hedgewar, post independence without a doubt Narendra Modi.
இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி சுபாஷ் சந்திர போஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒருத்தர் இங்கே அகிம்சையால் நம்ம சுதந்திரம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போராட்டம் பண்ணும்போது அவன் அடிக்கிறான்னா நான் அடி வாங்கிட்டு உட்காந்துருக்க மாட்டேன், நான் திருப்பி அடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நின்னவர் சுபாஷ் சந்திர போஸ். அதனால எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆஃப்டர் independance வந்து காமராஜர் எனக்கு பிடிக்கும். ஏன்னா மற்ற ஸ்டேட்டு அதெல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடை எவ்வளவு அழகாக கொண்டு போக முடியும் அப்படின்றத அவர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். நான் காமராஜர்னு சொன்னோடனே அவர் சுதந்திரத்துக்காகவும் போராடி இருக்காரு அப்பவே சொல்லலாம், நீங்கள் யோசிக்கலாம். என்னதான் அப்போ போராடி இருந்தாலும் ஆஃப்டர் independance அவர் சிஎம்மா இருந்த ஒரே காரணத்தினால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இண்டிபெண்டன்ஸ்க்கு முன் ஃபேவரட் லீடர்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா, பாரதியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அ அம்பேத்கர் அவர்கள ரொம்ப பிடிக்கும். இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, எனக்கு ஜெயலலிதா அம்மையார ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய அந்த போல்ட், அந்த கரேஜ்னஸ் அதெல்லாம் பார்க்கிறப்போ, அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பெர்சனலா பிடிக்கும்.
ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்ல வந்து வ உ சி அவர்கள சொல்லலாம். காரணம் வந்து அப்ப வந்து கப்பல் வச்சிருந்தாரு. வெள்ளைக்காரங்களுக்கு எதிரா வந்து நெறைய போராட்டங்கள் பண்ணாரு. இப்ப வந்து பிரதமரே சொல்லலாம். நரேந்திர modi அவர்களே சொல்லலாம். ஏன்னா வந்து இந்தியாவுக்காக வந்து நெறையா வந்து வெளிநாடுகள் கிட்ட நெறையா போராடியிருக்காரு. அதனால வந்து நரேந்திர modi.
ஸோ இந்த சுதந்திர தினம் நமக்கு எதுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி எப்படி நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிரிட்டிஷார்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தோமோ, அதே போல் வர்த்தக ரீதியில் இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முழுமையான விடுதலை அடைந்த ஒரு நாடு கிடையாது. பல நாடுகள் நம்மளை வந்து வர்த்தக ரீதியாக அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து நம்ம வந்து விடுதலை ஆகணும். நம்மளுடைய உள்நாட்டில் உற்பத்தி செய்த பொருட்களை அதிக அளவு வாங்கணும் அப்படின்னா வர்த்தக ரீதியில் நம்மளை யாருமே அடிமையாக்க முடியாது. ஸோ இன்னையிலிருந்து எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு உள்நாட்டில் உற்பத்தி செய்த பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
அடிமைகளுக்கு மட்டும்தான் சுதந்திரத்தினுடைய வேல்யூ தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் பெற்ற சுதந்திரம் என்பது பலருக்கும் இங்கே வேல்யூவே தெரியாமல் இருக்கு. நம்ம எவ்வளோ சுதந்திரமாக இருக்கோம் என்பதை யாராவது வந்து independence day சொன்னா கூட போயா பூமர்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஜென்ரேஷன் அடுத்து உருவாகி இருக்கு. அவர்களுக்கு இந்த சுதந்திரத்தினுடைய சரியான அந்த ஒரு புரிதல் இருக்க வேண்டும். பிளஸ் இந்த சுதந்திரத்தை வைத்து எப்படி நம்ம ஒரு இந்த விஸ்வகுரு என்று சொல்லுவாங்க, உலகின் சூப் குருவாக ஒரு சூப்பர் பவராக india மாறுவது என்பது, அடுத்த நம்மளோட டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் என்பது டூ தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்குள்ள அடுத்து இருபது முப்பது ஆண்டுக்குள்ள நம்ம அந்த ஸ்டேட்டஸை அடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு இளைஞரும் இங்க தேசத்துக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணால் மட்டும்தான், டு the maximum potential நம்ம இப்போ உழைத்தால் மட்டும்தான் இந்த குளோபல் சூப்பர் பவர், அந்த விஸ்வகுரு அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தை அடைய முடியும்.
நெறைய நாடுகள்ல வந்து சுதந்திரமா பேச முடியாது. அதெல்லாம் தாண்டி இந்தியால இருக்க மக்கள் வந்து சுதந்திரமா வந்து செயல்படலாம், சுதந்திரமா பேசலாம். இதெல்லாம் காரணம் வந்து நம்மளுக்கு வாங்கி தந்த சுதந்திரம் தான். இத பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை தான்.
ஸோ எந்த கண்ட்ரிலயுமே கிடைக்காத அ சுதந்திரமா இருக்கட்டும், உனக்கு ஒரு கூடிய குடுக்கக்கூடிய பேச்சுரிமையா இருக்கட்டும், எல்லாமே இந்த நாட்ல இருக்கு. இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டீஸ்ல ஒரு நெறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அடிப்படையா இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ நீங்க எந்த அளவுக்கு இந்தியாவ பாதுகாத்து இது பண்ணிக்கணுமோ, அந்த அளவுக்கு நீங்களும் பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
அ எல்லாருமே வந்து யாரோ ஒரு ஆளுக்கு அடிமையாயிட்டே தான் இருக்கோம். அ ஒரு ஒரு காலகட்டத்திலயுமே அடிமையா தான் இருக்கோம். அந்த அடிமைத்தனம் அப்படின்றது மாறணும். ஒரு ஒரு தனிப்பட்ட நபருடைய சுதந்திரம் அப்படின்றது எல்லாருக்குமே கிடைக்கணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய india அப்படின்றது வளர்ந்து வர நாடுகள்ல ஒரு நாடா இருக்கு. எக்கனாமி லெவல்ல ஃபோர்த் பிளேஸ் இருக்கு. எல்லா நாடுகளுமே வந்து நம்ம இந்தியாவை பார்த்து பொறாமப்பட்டுட்டே தான் இருக்காங்க. எப்படியாவது இந்தியாவை வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம நம்மளுடைய இந்தியாவை நம்ம கையில வச்சுட்டு நம்ம ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும்.
என்ன ஒரு மெசேஜ் அப்படின்னா, பல வருஷமா வந்து நம்ம பலராலையும் சுரண்டப்பட்டு, ரொம்பவும் அடிமைப்படுத்தப்பட்டு, ரொம்ப ஒரு மாதிரி நடத்தப்பட்டுட்டு இருந்தோம். இப்பதான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வரோம். இந்த சுச்சுவேஷன் வந்து எல்லாருக்குமே புரியணும். அதுலயும் குறிப்பா யங்ஸ்டர்ஸுக்கு இது கண்டிப்பா புரியணும். நம்ம எல்லாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தா மட்டும்தான் இதை கரெக்டாக கொண்டு போக முடியும். ஸோ கண்டிப்பா எடுத்துப்பாங்கன்னு நம்புறேன்.
நெறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்குள்ள நம்மள கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ரீசென்ட் டைம்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது பெருமளவுல கிடைக்கப்பட்டிருக்கு. அத சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு பெரிய குறிக்கோளா இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன்.
இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்து.
Wish you happy Independence Day to all.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஸோ இந்தியாவை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு ஹாப்பி independence day, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.